அவதார் படத்தில் ஒவ்வொரு கேரக்டரையும் அவ்வளவு அழகாக பார்த்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம முழுமையாக வேற ஒரு கிரகத்தில் வாழ்கிற மாதிரி உணர வைக்கக்கூடிய எல்லா சிறப்பம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. அதுலேயும் அதில் காட்டுற அந்த விலங்குகளும் சரி, எவ்வளவு அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். ஆனால் இது எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்முடைய கோயில்களில் முழுவதும் வித்தியாசமாக இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில இப்படி ஒரு உயிரினம் இருந்திருக்குமா, இல்லை வேற்றுகிரக உயிரினமா, இப்படியெல்லாம் நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய இந்த யாளிகளுடைய சிற்பங்களை தான் நம்ம பார்க்குறோம். இந்த சிற்பத்தை நல்லா உற்று கவனிச்சிங்கன்னா தெரியும், இதுல பறவைக்கு 4 கால்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பறவைக்கு ஒரு அழகான வால் இருக்கு. இவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய இந்த பறவை இனம் ஒரு யாளியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மற்ற சிற்பங்களும் யாளிகளுடைய சிற்பங்கள் தான். அதற்கு மத்தியில தான் இந்த சிற்பம் இருக்கு. இன்னும் நிறைய சிற்பங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு.